ஶ்ரீஅகஸ்தியர் ஒளி பாகம் இருநூற்றி தொன்னூற்றி மூன்று. பூவாளூர் ஸ்ரீ குங்கும சுந்தரி மகிமை மற்றும் குங்கும தான வைராக்கியம் பாகம் இரண்டு. ஓம் ஸ்ரீ மகா வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். குங்குமம் என்றாலே மங்களம். மாதர்களுக்கு சக்தியை வழங்குவது குங்குமம். மன உணர்ச்சிகளை அடக்கி உத்தம சாந்தியை வழங்குவது குங்குமம். குங்குமம் என்றாலே கணவன், கணவன் என்றால் குங்குமம். இறைவனை காண எவரும் வாழ்க்கையை துறந்து காட்டில் தவமிருக்க வேண்டியது இல்லை. இல்லறத்தில் இருந்து இறைவனை காண முடியும். அதற்கு பல வழிகள் உள்ளன. அவற்றில் குங்கும மகிமையை தெரிந்து அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிப்பது ஒன்றாகும். ஒரு நாள் திருக்கைலாயத்தில் பார்வதி அம்மன் மக்களுக்கு பூலோகத்தில் உயிர் எப்படி பிரிகிறது, அதனால் மறுபிறவி எப்படி அமைகிறது என்று பரமேஸ்வரனிடம் வினவினாள். அதற்கு பரமேஸ்வரன் எந்தெந்த வழிகளில் உயிர் பிரிந்தால் மறுபிறவி எவ்வாறு அமையும் என்று பார்வதி அம்மனுக்கு தெரிவிக்கும் போது, எவன் ஒருவன் குங்கும மகிமையை பற்றி முறையோடு தெரிந்து அனைவருக்கும் குங்குமம் கொடுத்து அனைவருக்கும் குங்குமத்தின் மகிமையை பரப்புகின்றானோ அவனுக்கு கபால வழி உயிர் பிரிகிறது, அதனால் அவனுக்கு மறுபிறவி கிடையாது என்கிறார். அற்புதமான இந்த குங்கும மகிமையை உலக மக்களின் நன்மைக்காக ஈசனிடம் கேட்டு பெற்ற ஸ்ரீ பார்வதி அதை ஸ்ரீ ஹயக்ரீவரிடம் கூற, ஸ்ரீ ஹயக்ரீவர் ஸ்ரீ அகஸ்தியருக்கு கூற, ஸ்ரீ அகஸ்தியர் மூலமாக சிவகுரு மங்கள கந்தர்வா ஸ்ரீல ஸ்ரீ இடியாப்ப சித்தரின் சீடர் குரு மங்கள கந்தர்வா ஸ்ரீல ஸ்ரீ வெங்கடராம சித்தர் மூலமாக குங்குமத்தின் மகிமையை இப்பொழுது தெரிந்து கொள்கிறோம். எந்த லௌகீக ஆசைகள் உள்ளத்தில் உள்ளவராக இருந்தாலும் குங்கும தானம் செய்தால் அதை பரிபூர்ணமாக அடுத்த பிறவியில் அனுபவிப்பார்கள். இப்பிறவியிலும் நற்கதி அடைவார்கள். பெண்களுக்கு மூன்று இடங்களில் லட்சுமி வசிக்கின்றாள். நெற்றி, மாங்கல்யம், வகிட்டின் ஆரம்பம் என இம்மூன்று இடங்களுக்கும் குங்குமம் வைத்து லட்சுமியை வணங்குவது ஒவ்வொரு திருமணமான பெண்ணும் செய்தாக வேண்டும். மோதிர விரலால் மட்டுமே குங்குமத்தை இட்டு கொள்ள வேண்டும். பழுத்த சுமங்கலிகள் மற்றவர்களுக்கு குங்குமம் கொடுக்கும் பொழுது இம்மூன்று இடங்களிலும் மாங்கல்யம் ஸ்திரமாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி இடுவார்கள். இது பெரிய ஆசீர்வாதம் ஆகும். ஒவ்வொரு சுமங்கலியும் குளித்தவுடன் உடம்பில் நீர் உலரும் முன்பாக, அதாவது ஒன்றிரண்டு நிமிடத்திற்குள் குங்குமம் வைத்து கொண்டு விட வேண்டும். குங்குமம் எந்த லோகத்திலும் நம்மை காக்கிறது.
ஆரோக்கியமாய் வாழவும் நோய் நொடிகள் தீரவும் குடும்பத்தில் அனைவரும் முறையோடு செய்த குங்குமத்தை ஏக தேவதா அர்ச்சனை செய்து அதை எடுத்து தினமும் இட்டு வந்தால் துன்பம் நீங்கும். வைத்தியர்கள் கைவிட்ட நோயாக இருந்தால் இருந்தாலும் இறை அருளால் நோய் நீங்கி ஆரோக்கியம் வளர வழி கிட்டும். ஏக தேவதா அர்ச்சனை என்றால் அம்பாளுக்கு ஆயிரத்தெட்டு நாமங்களை ஓதி அர்ச்சனை செய்வது என்று பொருள். பெண்கள் குங்குமம் வாங்குகையில் வலது கையின் அடியில் முந்தானை இருக்க அதன் அடியில் இடது கை வைத்து குங்கும பிரசாதம் வாங்க வேண்டும். ஆண்கள் குங்குமம் வாங்குகையில் வலது கையின் கீழ் இடக்கையை வைத்து வாங்க வேண்டும். குங்குமத்தை வாங் கையில் வாங்கியவுடன் இடது கைக்கு மாற்றி பின்னர் நெற்றிக்கு இடுதல் தவறாகும். வலது கையினாலேயே மோதிர விரலால் தொட்டு குங்குமத்தை நெற்றியில் இட்டு கொள்ள வேண்டும். இவ்வாறு முறையாக செய்வதால் பெரும் பலன் கிடைக்கும். எந்த காரணத்தை கொண்டும் குங்குமத்திற்கு பதிலாக ஒட்டு பொட்டுகள் எனப்படும் ஸ்டிக்கர் வைக்கக்கூடாது. ஒட்டு பொட்டுகள் மன சஞ்சலத்தை தர வழியுண்டு. குங்கும பொட்டுகள் வட்டமாக வைக்கலாம், திலகமாகவும் வைக்கலாம். ஒவ்வொரு பெண்ணும் முகம் அலம்பிய பின் ஈரம் உலர்வதற்கு முன் நெற்றியில் குங்குமம் இட வேண்டும். இல்லையெனில் உடம்பில் நீரானது கோர்த்து உடல் கனத்து அவதிப்படுவார்கள். இதற்கு பரிகாரமாக பெண்கள் அம்பாளுக்கு பாதம் முதல் தலை வரை முறையோடு செய்த குங்குமத்தால் காப்பு செய்வித்தால் இறையருளால் இத்துன்பம் நீங்க வழி கிட்டும். குங்கும காப்பின் பலன்களை அன்னை அருந்ததி தேவி அருளியுள்ளார். முன் வினையால் கணவன் மனைவியை பிரிந்தால் மீண்டும் சேரவும், திருமண தடங்கல்கள் வந்தால் அவை நீங்கவும், தன் மனைவி இருக்கும் போதே அவள் சகோதரியினை அடைய விரும்புவதால் ஏற்படும் சாபம் நீங்கவும், தன் சகோதரியின் கணவனை அடைய விரும்புவதால் ஏற்படும் சாபம் நீங்கவும், மேலும் பல கோடி நன்மைகள் பெருகவும் அன்னைக்கு குங்கும காப்பு இட வேண்டும். குங்குமத்தை சுத்தமாக தயார் செய்து முறையாக அர்ச்சித்து தொடர்ந்து தானமாக அளித்து வந்தால் பிராரப்த கர்மா, சஞ்சித கர்மா, ஆகாமி கர்மா என்கிற மூன்று வகையான கர்மாக்களையும் தீர்க்கக்கூடிய ஒப்பற்ற மருந்தே குங்குமம் ஆகும். சித்தர்கள் குறித்த முறையில் குங்குமத்தை சுத்தமாக தயாரித்து முறையாக அர்ச்சித்து குங்குமத்தை தானமாக அளித்து வந்தால் மூன்று வகையான கர்மாக்களும் கழிந்து இப்பிறவியில் எல்லா நலன்களையும் பெற்று வாழ்வதோடு மட்டும் அல்லாமல் பெறுதற்கரிய முக்தியையும் நாம் எளிதாக அடைந்திட இறை அருளால் வழி கிட்டும். இவ்வாறு அற்புத முக்தி நிலைக்கு நம்மை எளிதாக அழைத்து செல்லும் அன்னையே ஸ்ரீ குங்கும சௌந்தரி அம்பாள் ஆவாள். ஈசனிடம் இடப்பாகத்தில் உறையும் அன்னை பராசக்திக்கும் முக்கண் உண்டு. எனவேதான் அன்னையை திரிநேத்ரி, அதாவது மூன்று கண்களை உடையவள் என்றும் துதிக்கின்றோம். பராசக்தியின் அம்சமான பூவாளூர் ஸ்ரீ குங்கும சுந்தரி குங்கும கண்ணை, அதாவது தனது மூன்றாவது கண்ணாக கொண்டு அருள் பாலிக்கின்றாள். இதனாலேயே சுமங்கலிகள் மூன்றாவது கண் அமையும் முன்னெற்றி, திருமாங்கல்யம், முன் வகிடு ஆகிய மூன்று இடங்களில் குங்குமத்தை இட்டு தங்கள் சுமங்கலித்துவத்தை புனிதமாக்கிக் கொள்கின்றனர். தேவர்களும் சித்தர்கள் கூறிய முறையில் தூய்மையான குங்குமத்தை தயாரித்து ஸ்ரீ குங்கும சௌந்தரி அம்மனுக்கு அர்ச்சனை செய்த வண்ணம் இருக்கின்றனர். பிரபஞ்சத்திலேயே குங்குமத்திற்கு மூலமாக குங்கும அர்ச்சனைக்குரிய சிறந்த திருத்தலம் பூவாளூர் ஸ்ரீ குங்கும சுந்தரி உறையும் திருக்கோயில் என்பதால் தேவர்கள் மட்டும் அல்லாது பல கோடி லோகங்களில் இருந்து மகரிஷிகளும் யோகிகளும் சித்தர்களும் பூலோகத்திற்கு வந்து பூவாளூர் குங்கும சுந்தரி அம்மனுக்கு அர்ச்சனை வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் பிரபஞ்சமெங்கும் அன்னை பராசக்திக்கும் மற்ற தெய்வ மூர்த்திகளுக்கும் செய்யப்படும் குங்கும அர்ச்சனையை ஏற்று அருள் பாலிப்பவளே பூவாளூர் ஸ்ரீ குங்கும சௌந்தரி அம்மன். மேலும் பிறன்மனை நோக்குதல், தகாத உறவுகள் போன்ற தவறுகள் புரியும் கணவன்மார்கள் திருந்துவதற்கு ஸ்ரீ குங்கும சௌந்தரி அம்மனுக்கு தொடர்ந்து குங்குமத்தால் அர்ச்சனை செய்து திருக்கோயில் முழுவதும் தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுதல் சிறப்பான பலன்களை தரும். கணவனையே கண்கண்ட தெய்வமாக போற்றும் உத்தம மனைவிமார்கள் தங்கள் கணவனுடைய பாதங்களில் தூய குங்குமத்தால் அர்ச்சித்து வணங்குவதால் நிரந்தர சுமங்கலித்துவத்தை வரப்பிரசாதமாக பூவாளூர் குங்கும சுந்தரி அருள்வாள். குங்குமத்தை பூவாளூர் குங்கும சுந்தரியின் சன்னதியில் வைத்து பிரசாதமாக பெண்கள் அணிந்து வருதல் சிறப்பான பலன்களை தரும். தாமே தொடுத்த குறைந்தது முப்பது முழம் பூக்களை பூவாளூர் குங்கும சுந்தரி அம்பாளுக்கு செவ்வாய் வெள்ளிதோறும் சாத்தி ஏழை சுமங்கலிகளுக்கு புடவை, ரவிக்கை, பொன் மாங்கல்யம் தன்னை தானமாக அளித்து வந்தால் கடுமையான நோயால் வாடும் கணவன் சுகமாகி தீர்க்க ஆயுளை இறையருளால் பெற்றிடுவான். ஆனால் இதன் பிறகு பூவாளூர் அம்பிகையின் திருவடிகளை சரணடைந்து தம் எஞ்சிய வாழ்வினை எங்கிருந்தாலும் அம்பிகையின் துதிப்பாடி கழித்திட வேண்டும். குரு மங்கள கந்தர்வா ஸ்ரீல ஸ்ரீ வெங்கடராம சுவாமிகள் இத்தகைய அரிய ஆன்மீக தகவல்களை கடந்த முப்பத்தி மூன்று வருடங்களாக அருளி வருகிறார்கள். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் எனும் புனித மாத இதழ் மற்றும் குங்குமம் தரும் சுமங்கலி காப்பு எனும் புத்தகம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம்.